வணக்கம், நான் உங்கள் சிவசங்கர், நடுவீரப்பட்டிலிருந்து. இன்று பார்க்க போகிற தலைப்பு தமிழ். நம் தாய்மொழியாகிய தமிழ். நம் தாய்மொழியாகிய தமிழ் எவ்விதத்தில் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் இன்று காண்போம். அதாவது இரு வார்த்தைகளை உபயோகித்து நம்ம ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளலாம், நம்மால் முடியும். நான் உணர்ந்தது அப்படித்தான். தமிழ் என்ற ஒரு மொழியில் கல்வி, கலவி என்ற இரண்டு எழு இரண்டு வார்த்தைகள் மட்டுமே, இந்த இரண்டு வார்த்தைகள் மட்டுமே சிறப்பான ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுக்க முடிந்த அற்புதம் தமிழில் மட்டுமே நிகழ்கிறது. ஆச்சரியத்துக்குரியது ஏனென்றால் கல்வியில் கல்வி என்ற வார்த்தையில் இல் என்ற உயிர்மெய் எழுத்து மைய மையம் கொண்டு இருக்கும். மையத்தில் மையம் கொண்டு நாட்டம் பெற்று இருக்கும். அதில் உயிர் இருக்கிறது. கல்வியில் உயிர் வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு உயிர் தழைத்தோங்கி செழித்து வாழ்வதற்கான மையப்புள்ளியாக இருக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது என்றது உணர்த்துகிறது இந்த க தமிழ் கல்வி என்ற வார்த்தையின் மூலியமாக. அதே நாம் மறுபுறம் பார்த்தால் கலவி என்ற வார்த்தை காமத்தை குறிக்கும். காமத்தின் ஊடாகவே ஒரு மனிதனால் வாழ முடியாது. புதிய ஒரு உயிருக்கு வாழ்க்கை கொடுக்க முடியும். ஒரு உயிர் பிறக்கதான் காமம் காரணமாக இருக்குமே தவிர கா அதுக்கு காரணகர்த்தாக இருந்த அந்த ஒரு உயிர் வாழ வழி இல்லாமல் வகுக்கு செய்துவிடும். அனைத்து இந்திரியங்களையும் அனைத்து நம்முடைய உடல் சத்துக்களையும் இழக்கச் செய்தும் காமம். கலவி என்ற ஒன்று நம் உடலில் உள்ள அனைத்து சத்துக்களையும் நீர்த்து போக செய்துவிடும், இழக்க செய்துவிடும் உணர்ச்சி விகிதத்தால். ஆகவே கலவி என்ற வார்த்தையின் மூலியமாக நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்றால், இதில் உயிர் மெய் எழுத்து இல்லை, உயிர் இல்லை, உயிர் அற்று போவதில் தான் கலவி. சத்து இல்லாமல் போய் செய்துவிடும் இந்த கலவி. சத்து இல்லாமல் போக செய்து விடுவதுதான் செத்து போகுதல் என்று மருவிவிட்டது. சத்து போய்விடும் கலவி மூலியமாக. ஒரு கலவி மூலியமாக, கலவியின் செயல்பாடு மூலியமாக நம்முடைய சத்துக்கள் போய்விடும், வெளியேற்றப்பட்டுவிடும். ஆகவே கலவி என்ற வார்த்தையின் மூலியமாக நாம் கற்றுக்கொண்டது என்னவென்றால், இதில் உயிர்க்கான மேம்பாடு எதுவும் இல்லை.
இன்னொரு உயிரை வாழ வைக்க இந்த பூமிக்கு கொண்டு வர அதை பயன்படுத்த கூடும். ஆதலால் இந்த இரண்டு வார்த்தைகள் மூலியமாகவே நம் தமிழ் நமக்கு உணர்த்துவது என்னென்றால், கலவி நம் உயிரை கொல்லும், நம் உயிரை வாழ்க்கையிலிருந்து பிரித்துவிடும். கல்வியாகப்பட்டது சாகா கல்வியாகினும் பொருட்கல்வியாகினும் ஞானக்கல்வியாகினும் எக்கல்வியாகினும் நம்மளை நம் நம்மை இங்கே வாழ வைக்க கூடிய போதிய தகுதி உள்ளதாகவும் போதிய ஆற்றல் உள்ளதாகவும் இருக்கின்றது என்று இந்த தமிழ் நமக்கு உணர்த்துகிறது. தமிழ் வாழ்க!